ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய் வீட்டு மீன் குழம்பு எங்கள் ஸ்டைலில் நாங்கள் எப்படி செய்கிறோன்னு வாங்க பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல வந்து நம்ம பாத்திரத்தை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றுவோம்.
ம் ஊற்றுங்க.
அதுக்கப்புறம் கடுகை போடுவோம். போட்டதுக்கப்புறம் அது நல்லா வெடிச்சு வந்த அப்புறம் வெங்காயம், பூண்டு அதெல்லாம் போட்டு ஃப்ரை நல்லா ஃப்ரை பண்ணணும். கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா பொறுமையாக ஃப்ரை பண்ணணும்.
இது தலைப்பு என்ன தெரியுமா? ஆரோக்கிய சமையல் அடுப்படி சமையல்.
ஆ
அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் போடுவோம். போட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணோன்னா நல்லா வாசமாக இருக்கும். மிச்ச மசாலாவை இப்போ ஊற்றிக்கலாம். அதில் என்ன இருக்குன்னா வெங்காயம், தக்காளி, தேங்காய் அரைச்சி புளி கரைசலை கலந்து வச்சு வச்சுக்கணும். வெந்தயம், மிளகு, சீரகம் வறுத்து அதை நம்ம அது கூட சேர்த்து அரைச்சி கலந்துக்கணும்.
பாட்டில் தண்ணி பார்த்தா அது அங்கே வச்சுட்டு கீழே படிக்கட்டில் இருக்கு. இங்கே தான் முன்னாடி ஒரு நாலு படிக்கட்டு இறங்கு, அப்படியே இருக்கு.
குழம்பு மிளகாத்தூளை இப்போ சேர்த்துக்கலாம்.
ஹாய் ஹாய் வா பிச்சை தக்கு.
அடுத்து வந்து
அவன் வருவான், நீ சொல்லலனாலும் வருவான் அவன்.
மஞ்சள் தூளை கொஞ்சம் போட்டுக்கலாம் தேவையானதை.
வா இங்க.
அப்புறம் உப்பை போட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நம்ம குழம்பு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நம்ம குழம்பா கலந்து விட்டு நல்லா கலந்து விடணும். அதுக்கப்புறம் எண்ணெய் பிரிகிற வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு கொஞ்சம் கொதிக்க விடலாம். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்தில் நம்ம மீனை போட்டு நல்லா கலந்து எல்லாம் உப்பு காரம்லாம் பா நல்லா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு மூடி விட்டு நல்லா கொதிக்க விட்டு குழம்ப இறக்கிட வேண்டியது தான்.
பாய் வீட்டு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எல்லாரும் சாப்பிட வாங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.